ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்ம ஆத்மமான வணக்கங்களையும் அநேக கோடி நமஸ்காரங்களையும் சொல்லிக்கொண்டு இன்றைய பதிவிலே நாம் பார்க்கிறப்பது நிறைய பேருடைய பிரச்சனை. நான் அங்கே போய் மாந்திரிகம் செஞ்சேன், இங்கே போய் மாந்திரிகம் செஞ்சேன், அவரை நம்பி எல்லாத்தையும் சொன்னேன், அவரை நம்பி பணக்காசு கொடுத்தேன், அவரை நம்பி பூஜை காரியங்கள் செய்தேன், கோயில் வாங்கி கொடுத்தேன், கோட்டரை வாங்கி கொடுத்தேன், சொத்து கூட இழந்து விட்டேன் என்று சொல்வார்கள். அப்படி எல்லாத்தையும் இழந்ததுக்கு காரணம் யார் என்று பாருங்கள். அதுக்கான காரணத்தையும் பார்ப்போம். மந்திரம் செய்தும் மாந்திரிகம் செய்தும் உங்களுடைய மனசுக்கு இதமான சந்தோஷங்கள் கிடைக்காத தடைகள் இருக்கிறதா? அதுக்கு காரணம் என்ன என்று பார்த்தோமானால் மூன்று வகையான காரணங்கள். ஒன்று கர்மா, இன்னொன்று கார்மா. அதாவது நம் மனதில் இருக்கக்கூடிய மூடு பனி போல் மூடி இருக்கக்கூடிய அழுக்கு, நம் அதை தெளிவுபடுத்தாத போது நீங்கள் எந்த ஒரு மந்திர காரியங்கள் செய்தாலும் எந்த ஒரு வகையான பூஜைகள் செய்தாலும் உங்களுக்கு லாபத்தையோ அல்லது அனுகூலத்தையோ தராது. இன்னொன்று கடவுளுடைய அனுகிரகம் என்று சொல்லலாம். இந்த மூன்று நிலைகள் இருந்தால்தான் நாம் இறைவனை அடைய முடியும். ஒன்று கர்மா. எப்படிப்பட்ட கர்மாக்கள் வரும்? ஒன்று, உங்களுடைய முன்னோர்களுக்கான இறுதி சடங்கு சரியாக செய்யாவிட்டாலோ, அல்லது முன்னோர்கள் பசுவையோ அல்லது வாயில்லாத ஜீவன்களையோ வதம் செய்திருந்தாலோ, அல்லது கொடுமைகள் செய்திருந்தாலோ, அதே போல் உங்களுடைய முன்னோர்கள் ஒரு இறந்த பிணத்தை வைத்து கொண்டு மற்றவர்களை குறை சொல்வது, அந்த இறந்தவர்களை குறை சொல்லியிருந்தாலோ, அல்லது ஒரு கர்ப்பிணி தாயை கொடுமைப்படுத்தினாலோ, அல்லது சிறு பிள்ளைகளை வன்முறைக்கு ஆளாக்கி மனம் வருந்தும்படி செய்தாலோ, அல்லது மற்றோடைய இழுவார் பிச்சைகளை கெடுத்திருந்தாலோ, மற்றவர்கள் அளிக்கக்கூடிய உணவுகளை பறித்திருந்தாலோ, தனக்கு தவறு என்று தெரிந்தும் ஒரு உயிரை கொன்றாலோ, இது கர்மா. 13 வகையான சாபங்கள் என்று சொல்லுவோம். கோசாபம், பித்ருசாபம், ராமண சாபம், கன்னியா சாபம், சபஸ்தாபம், இது மாதிரியான சாபங்கள் 13 உண்டு. அந்த சாபத்தின் மூலியமாக நம்முடைய கர்மா நம்முடைய வேண்டுதல். மாந்திரிகம் என்றால் மனதை ரீதம் படுத்தல், ரீதம் என்றால் ஒருமைப்படுத்தல் என்ற அர்த்தம். அப்போ அந்த ஒருமைப்படுத்தி அந்த விஷயத்தை செய்ய விடாமல் தடுக்கும். இன்னொன்று கார்மா என்று சொல்லலாம். கார் என்றால் உலகு, இருண்ட மேகம். அந்த இரண்டு மேகம் போல் நம் மூடி இருக்கக்கூடிய அழுக்குகள், பேராசைகள் காரணமாக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மை வலுப்பட செய்ய விடாமல் தடுத்துவிடும்.
எனக்கு 1 கோடி வேணும் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு மாத சம்பளம் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோன்னா, இந்த 10,000 10 மாத சம்பளம் 1 லட்ச ரூபா போட்டோம்னா 1 கோடி வரும் என்று சொல்லிவிட்டு முதலீடு செய்தாலோ, அல்லது தனக்கு தகுதி இல்லாத நபரை, அதாவது நீங்கள் சம்பாதிப்பது 10 ரூபா அப்படின்னா 10,000 என்றால் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய பெண் எனக்கு வர வேண்டும், மகன் எனக்கு வர வேண்டும், அல்லது கோடிக்கணக்கில் சொத்துள்ள ஆண்மகனை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட மாந்திரிகங்கள் வேலை செய்யாது. இன்னொன்று கடவுள். இதை ஏன் நான் கடவுள் என்று சொல்கிறேன் என்றால், நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி கடவுள். அப்போ உங்களுக்குள் கேள்வி கேட்டு அதுக்கான பதிலை நீங்கள் ஆராய்ந்து அது சரிவர இருந்தால் அதற்கான மாந்திரிகம் செய்தீர்களானால் அது 100% பலிக்கும். யாருக்கெல்லாம் பலிக்காது? முதலில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். இந்த மாந்திரிகம் செய்வதாலே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இந்த மாந்திரிக பூஜைகளோ அல்லது மந்திர வேள்விகளோ அல்லது யாகங்களோ பரிகாரங்களோ செய்வதன் மூலமாக நம்முடைய கர்மா தீர்ந்து கடவுளை அடைய முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் கடவுளுடைய காதில் அதை பட்டு நமக்கு பிரதிபலிப்பாக பலனாக கிடைக்கும். இன்னொன்று, நமக்கு மாந்திரிகம் செய்து தரக்கூடிய மனிதர் மாமனிதர் மந்திரவாதி என்று சொல்வார்கள். மனதை திடம்படுத்திய வாதி மாந்திரவாதி. நாத்திகவாதி என்று சொல்வார்கள். இந்த உலகுக்கு நாத்திகமான விஷயங்களை சொல்பவர் நாத்திகவாதி. மாந்திரிகர் என்றால் மனதை ரிதம்படுத்தி கொள்ளுபவர் என்று அர்த்தம். ஒருவன் தன் நிலையை ரிதம்படுத்தி தன்னுடைய மனதை ரிதம்படுத்தி தனக்காகவும் தன்னை சுற்றியிருப்பவர்களுக்காகவும் தன்னை நம்பி வருபவர்களுக்காகவும் மாந்திரிகம் செய்கிறார்கள். அப்படி வரக்கூடிய நிலையிலே நீங்கள் அவரை நம்பாமல் காசு கொடுக்குறோம்ல, அந்த காசுக்கு வேலை செய்வீங்களா? அல்லது என்னுடைய ரகசியங்களை நான் சொல்லிவிடுகிறேனே அதை பாதுகாத்துக் கொள்வீர்களா? அல்லது என்னுடைய பணத்தை நான் கொடுத்து விடுகிறேனே அதற்கு பதிலாக எனக்கு என்ன தருவீர்கள்? அல்லது நாம் செய்யக்கூடிய பூஜை சரியானதா, பாதுகாப்பானதா, பலன் தருமா, அல்லது என்னுடைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படுமா என்று மாந்திரிகம் செய்யக்கூடிய நபரையே சந்தேகப்பட்டோமானால் அந்த நேரத்தில் நீங்கள் செய்த மாந்திரிகம் உங்களுக்கே வினையாக மாறிவிடும்.
அதே போல் மாந்திரிகம் என்பது மனதை ரீதம்படுத்தல், ரிதம்படுத்தல், ஒருமைப்படுத்தல். அப்போ நீங்கள் ஒரு மாந்திரிகனை நம்பி பூஜை செய்கிறீர்கள் என்றால், தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும் சரி, நம்பி வந்த மனைவியாக இருந்தாலும் சரி, நமசிவாயத்தின் கூட முறையிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து அந்த மாந்திரிகம் செய்யக்கூடிய பூஜை நீங்கள் மற்றொரு தெய்வத்திடம் போகும்போது எப்படி உள்ளூர் விஐபிகள்.